ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா சங்கடகர சதுஷ்டியில் வந்து இதை செய்தாலே உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வினை தீர்க்கும் விநாயக பெருமான வழிபடுவதற்கு மிக முக்கியமான விரதங்களில் ஒன்று தான் சங்கடகர சதுர்த்தி விரதமாக இருக்கிறது. ஒவ்வொரு தமிழ் மாதத்திலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய நான்காவது திதி தான் சங்கடகர சதுர்த்தி என்று அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அனைத்து விதமான சங்கடங்களும் துன்பங்கள் தடைகள் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. சங்கடகர சதுர்த்தி என்று பார்த்தீங்கன்னா விநாயகரை மனதார வழிபாடு செய்து சந்திரனையும் தரிசித்து வந்தாலே எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் சரி அதை விலகி வாழ்க்கையில வந்து முன்னேற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்களை தேய்ந்து போக வைக்கக்கூடிய சதுஷ்டி என்பதால் தான் இதற்கு வந்து சங்கடகர சதுஷ்டி என்று பெயர் இருக்கிறது. சங்கடகர சதுஷ்டி நாளில் வந்து பலரும் விரதம் இருந்து அனுஷ்டிப்பது வழக்கமாக இருக்கிறது. சங்கடகர சதுஷ்டி என்று பார்த்தீங்கன்னா சங்கடம் என்று சொன்னால் துன்பம் என்றும், ஹர என்று சொல்லி பார்த்தீங்கன்னா ஒழிப்பது என்றும் வந்து அதனால சங்கடகர என்று சொன்னால் சங்கடங்கள்ல வந்து இருந்து விடுதலை என்பதாகவும் இருக்கிறது. ஒவ்வொரு தமிழ் மாதமும் பார்த்தீங்கன்னா தேய்பிறையில வரக்கூடிய கிருஷ்ணபட்ச சதுஷ்டி விரதத்தை தான் வந்து சங்கடகர சதுஷ்டி விரதம் என்று சங்கடகரண சதுஷ்டி விரதம் என்றும் வந்து கூறுறாங்களாம். விநாயக பெருமான வழிபாடு செய்யறதுக்கு பல விரத தினங்கள் வந்து இருந்தாலும் விரதத்திலேயே பார்த்தீங்கன்னா மிக சிறந்ததும் பழமையானதும் தான் இந்த சங்கடங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடிய சதுஷ்டி திதியில விரதம் இருந்தால் அளவு கடந்த ஆனந்தத்தையும் அடையலாமா, சகல சௌபாக்கியங்களையும் பெறலாமா. ஜோதிட சாஸ்திரப்படி பார்த்தீங்கன்னா விநாயகர் கேதுவின் வந்து அம்சம் வந்து கேதுவால் ஏற்படும் களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் ஆகியவற்றை நிவர்த்தி செய்யக்கூடியவர் தான் விநாயகர். அன்றைய தினத்துல விரதம் இருந்து விநாயகரை வழிபட்டாலே அனைத்து விதமான தோஷங்களும் விலகும் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சதுஷ்டி நாளில் பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு செய்தால்தான் குடும்பத்தில் வந்து சுபீட்சமும் தடையின்றி எல்லா காரியங்களும் வந்து வெற்றியடையும்னு சொல்லலாம். விரதம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சதுஷ்டி திதி அன்று அதிகாலையில் நீங்கள் நீராடி உணவு உட்கொள்ளாமல் மாலை வரை வந்து கணபதியின் நினைவோடு வந்து உபவாசம் இருக்கணும். முழு நேரமும் விரதம் இருக்க முடியாதவங்க பார்த்தீங்கன்னா பால் மற்றும் பழச்சாறுகள் அருந்தி கூட விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். விநாயகர் அகவல், விநாயகர் கவசம், சங்கடகர சதுஷ்டி ஸ்தோத்திரம் போன்றவற்றை வந்து நாம் படிக்கலாம். விநாயகருக்கு பிடித்த கொழுக்கட்டை, மோதகம், அப்பம், சுண்டல் போன்றவற்றை நெய்வேத்தியமாக கூட அவருக்கு படைக்கலாம்.
சதுஷ்டி அன்று வந்து மாலை வேளையில ஆலயத்திற்கு சென்று விநாயக பெருமானுக்கு நடைபெறக்கூடிய அபிஷேக ஆராதனையில கலந்து கொள்ளணும். விநாயக பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளை இருக்க அருகம்புல் மாலை சாற்றி சங்கடகர சதுர்த்தி தினத்துல வந்து ஆலயத்துல வந்து எட்டு முறை வலம் வருதல் சிறப்பானதாக இருக்கிறது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அனைத்து பூஜைகளை முடிஞ்சதுக்கு பிறகு வீட்டிற்கு வந்து இரவில் வந்து உதயமாகக்கூடிய சந்திரனை தரிசித்து வழிபாடு செய்து வந்து நீங்கள் விரதத்தை முடிக்கலாம். சங்கடகர சதுர்த்தியில விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவதால் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில உள்ள அனைத்து துன்பங்கள், கஷ்டங்கள் மற்றது தடைகள் விலகும். அதாவது எந்த ஒரு புதிய முயற்சியையும் வந்து தடையின்றி வெற்றிகரமாக்க முடியும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் மனக்குழப்பங்கள் நீங்கி அமைதியான மனநிலை வந்து ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நிலவும். எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் மற்றது பிரச்சனைகள் கூட அகலும். மற்றது நீண்ட நாட்களாக தீராமல் இருக்கக்கூடிய நோய்கள் கூட நீங்கும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சங்கடங்களை தீர்க்கக்கூடிய சங்கடகர சதுஷ்டி வழிபாடை பற்றி பார்த்துருந்தோம். அதனுடைய சிறப்பை பற்றி பார்த்துருந்தோம். இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.